ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூணாவதாக நாங்கள் போன இடம், மூணாவது நாள் நாங்கள் போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறைங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பி போகிற வழியிலேயே நாங்கள் பொள்ளாச்சியில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அங்கே போய் நாங்கள் சேரும்போது 10:30 11 o'clock இருக்கும். வால்பாறை வந்து கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப குளிரும் இல்லாமல், வெயிலும் ஜாஸ்தி இல்லாமல் நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது கிளைமேட். நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபோட்டோ செஷன்லாம் எடுத்தோம். ஃபோட்டோ செஷன்லாம் முடிச்சுட்டு ஒரு டீ பிரேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ ஷாப்புக்கு போய் எல்லோரும் உட்காந்து டீ ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து சும்மா கொஞ்சம் மனசு விட்டு எல்லோரும் பேசிக்கிட்டோம், ரிலாக்ஸ் பண்ணோம். பேசிட்டு அங்கேருந்து வந்து ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கூழாங்கல் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு கிளியர் வாட்டராக இருந்தது. நல்லா இருந்தது. குழந்தைங்களாவே மாறிட்டோம் நாங்கள் எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு எங்கள் வயசே பொருட்படுத்தாமல் நல்லா என்ஜாய் பண்ணோம். மத்தியானம் வந்து நாங்கள் இங்கே லஞ்சு வந்து நாங்கள் பொள்ளாச்சியில் வந்து தான் சாப்பிட்டுட்டோம். நல்லா பரோட்டா, பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். வீட்டில் வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து 93 வயசாகுதுங்க. நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது அவர் வந்து ஹெட்மாஸ்டராக இருந்தார். அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் சொல்லிட்டு எல்லா ஒரு பொன்னாடை போத்தி அவரை கௌரவித்து எல்லாருமே மரியாதை பண்ணாங்க. எல்லாருமே ஆசீர்வாதமும் வாங்கிட்டாங்க அவர்கிட்ட. அவருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எல்லாரையும் மீட் பண்ணதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் நைட் வந்து எல்லாருக்குமே ஒரு 10 o'clock bus இருந்தது. சரி, அது வரைக்கும் நம்ம மேலே போய் உட்காந்து அரட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு டெரஸில் போய் உட்காந்து எல்லோரும் நல்லா பேசி அரட்டை அடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி ஒரு லைட்டாக வந்து டிஃபன் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இட்லி ஆர்டர் பண்ணி எல்லோரும் உட்காந்து மேலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு பேட்ச் வந்து சென்னைக்கு கிளம்புனாங்க, இன்னொரு பேட்ச் அருப்புக்கோட்டை கிளம்புனாங்க. எல்லாருக்குமே 10, 10:30க்கு எல்லாருமே கிளம்பி போயாச்சு. ரொம்ப ஹாப்பியான டேஸ் இந்த 3 டேஸ் எங்களுக்கு. இந்த விலாக் இதோட முடியுதுங்க. அடுத்த gettogetherல இன்னொரு விலாகில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.